Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாழைக்காய் வறுவல் பல பேருக்கு நல்லா சுலபமாக செஞ்சுருவாங்க, சில பேருக்கு சொதப்பும். அதுக்கு காரணம் அதிக எண்ணெய் போயிடும், இல்லைன்னா மசாலா தூள் போயிடும். அதை சரி செய்கிற வகையில் எப்படி பர்ஃபெக்டாக நம்ம ஒரு வாழைக்காய் வறுவல் ஈஸியாக சுலபமாக செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சமையல்லையே வந்து இந்த பொரியல் வகை வறுவல் வகையெல்லாம் இதை நம்ம ஈஸியாக கற்றுக்கிட்டோம்னாலே பாதி சமையல் முடிஞ்ச மாதிரி தான். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் அவ்வளோதான் நான் ஊற்றிருக்கேன். இதில் நான் க்ளீன் பண்ணி 2 வாழைக்காயை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நான் உப்பு தண்ணியில் அரிஞ்சு போட்டு வச்சுருந்தேன். அப்போ தான் வந்து கருத்து போகாது, வெள்ளையாகவே இருக்கும். 2 வாழைக்காயை இந்த சைஸில் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கனமாக இந்த மாதிரி நீங்கள் அரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் வந்து கொழகொழப்பு தன்மையும் இருக்காது, பர்ஃபெக்டாக அது வந்து வறுவல் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நறுக்கி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் சேர்க்குறப்ப அது உடைய சான்ஸ் நிறையா இருக்குது. ரொம்ப மெல்லிசாவும் வாழைக்காவை கட் பண்ணக்கூடாது. சீக்கிரமாக வேகக்கூடிய ஒரு காய் வந்து வாழைக்காய் 5லேருந்து 6 நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ டேரெக்டாக நம்ம எண்ணெயில் 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் மட்டும்தான் ஊற்றிருக்கேன். இதில் நான் வேறு எவ்வளோ எண்ணெயே அதிகமாக ஊற்றலை. 2 வாழைக்காய்க்கு 3 டேபிள் ஸ்பூன். இதிலே நான் உங்களுக்கு வறுத்து காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். அப்போ அடியில் வந்து அந்த வாழைக்காயில் ஒரு வழவழப்பு தன்மை இருக்கும். அதனால் வந்து இப்போ போட்ட உடனே அப்படியே பிடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் நான்ஸ்டிக் பேன்லேயே செய்யாமல் இந்த மாதிரி கடாயில் கூட நீங்கள் செய்யலாம், ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், பர்ஃபெக்டாக உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி ஓரளவுக்கு அப்படியே செவந்து அந்த பச்சை வெள்ளை கலர்லேருந்து மஞ்சள் கலருக்கு மாறும். அப்போ வந்து நீங்கள் மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு நான் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் 1/4 டீஸ்பூனு, சோம்புத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன் நான். அவ்வளவுதான் காரம். மிளகுத்தூள் மிளகாத்தூள் ரெண்டுமே காரம் இருக்கிறதுனால நான் அந்தளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து எங்கள் வீட்டில் நிறைய காரம் இப்போ சாப்பிட முடியாத நிலமையில இருக்கும். எல்லாருமே காரமாக சாப்பிட்டோம்னா தொண்டையெல்லாம் புண்ணாயிடுது. அதனால் வந்து மைல்டாக தான் காரம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அதிகம் வேணும்னா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஏற்கனவே நம்ம வந்து வாழைக்காவை எண்ணெயிலே லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டதுனால இந்த மசாலா தூளெல்லாம் நமக்கு வந்து கரெக்டான கலர் கிடைக்கும். முன்னாடியே நீங்கள் போட்டு செஞ்சிட்டிங்கன்னா மசாலா தூளெல்லாம் மசாலா தூள் கருகி போயிடும், வாழைக்காய் வந்து வெள்ளையாக இருக்கும், உங்களுக்கு அந்த கரெக்டான டெக்ஸ்சர் கிடைக்காது. இது வந்து இன்னுமே நம்ம வறுக்கணும். நம்ம அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் போட்டுட்டோம்னா அதில் உள்ள எண்ணெயெல்லாம் லைட்டாக வெளியில் வரும்.
சிம்லேயே வச்சுருங்க. இப்போ மேலே கருகப்பில்லை தூக்கி ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா கீழே எண்ணெய் சுரக்க ஆரம்பிக்கும். அப்போ நல்லா கிளறி கொடுங்க. பாருங்கள், அடியே பிடிக்கல, ஒன்று கூட உடஞ்சே போகலை. நம்ம அரிஞ்சு போட்ட வாழைக்காய் நான் எந்த சைஸில் அளவு எடுத்து காமிச்சனோ அந்த சைஸில் கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் இந்த வாழைக்காய் வறுவல் நல்லா பர்ஃபெக்டாக உடஞ்சி குழஞ்சி போகாமல் இருக்கும். சிம்பிளாகவும் இருக்கும். அதே சமயம் இந்த வாழைக்காய் வறுவல் வந்து நம்ம எப்போல்லாம் செய்வோம்னா, வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க, 4-5 வகை வறுவல் பொரியெல்லாம் செய்யணுன்னா அந்த வாழைக்காய் வந்து ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். உங்களுக்கு வந்து அந்த சைடிஷில் இது ஒரு ரெசிப்பியாக நீங்கள் செய்வீங்க, எல்லார் வீட்லேயுமே செய்வாங்க. நான் அதை எப்படி சுலபமாக உங்களுக்கு செய்யலாம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லி காமிச்சிருக்கேன். பர்ஃபெக்டாகவும் இருக்கணும்ல, அதுக்காக. இப்போ நல்லா வறுபட்டு வந்துடுச்சு பாருங்கள். பர்ஃபெக்டாக நமக்கு வாழைக்காய் ஒன்று கூட உடஞ்சி போகாமல் வறுத்து எடுத்தாச்சு. சிம்பிளான ஒரு வாழைக்காய் வறுவல் தான், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் மசாலாத்தூள் உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ப நீங்கள் எந்த வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் மிளகாத்தூள் மிளகுத்தூள் போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்டியாக இருக்கும். சுட சுட தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ், இல்லை சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.